சல்ஃபர் இல்லாத கொப்பரையில் நம்ம எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் 50 லிட்ரு இது இரும்பு கடாயில் ஊற்றிருக்கேன். தலைமுடி எது போடும்போது இது வந்து முடி கொட்டுறது, முடி வளர்ச்சிக்கு மாத்திரம் இல்லாமல் இந்த வெள்ளை முடி கருப்பாகும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதெல்லாம் இதெல்லாம் போடும்போது தான் வெள்ளை முடியை கருப்பாக்கி கொடுக்குது. சீயக்கலை எல்லாமே காஞ்சு தான் காமிச்சிங்க இலைகள்லாம். இதில் என்ன பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னா வெத்தலை, நொச்சி, நந்தியாவட்டம் பூவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன செய்யணும்னா கூடுமான மட்டும் கோல்டு ஆகாமல் பாதுகாத்துக்கும். ரோஜா பூ முடி வளர்ச்சிக்கும் நல்லது. இந்த ரோஜாவை வந்து தண்ணியை ஒரு 2 டம்ளரை ஊற்றி ஒரு டம்ளர் ஆக்கி அதை வந்து வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பித்தம் இருந்தாக்கா சரி பண்ணும். ஆர்கானிக் எப்பயுமே கொஞ்சம் சளி பிடிக்கும். நம்ம இது மாதிரி சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நொச்சி, தும்பை, தூது, துளசி, வெத்தலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சளி பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்கும். முக்கால்வாசி வெந்து வந்தவுடனே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், நல்லா அந்த தட்டு போடும் போது அந்த ஹீட்லேயும் கொஞ்சம் வெந்துடும். இப்போ கலர கலர கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுது பாருங்கள். எல்லாமே சரியான அளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கு. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் முதல்ல போடும்போது எண்ணெய் எப்படி இருந்தது இப்போ பாருங்கள். இதோட 3 நாள் கழித்து தான் நாங்கள் எடுப்போம். சல்ஃபர் இல்லாத கொப்பரையில் நம்ம எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதை வந்து இரும்பு கடாயில் ஊற்றிருக்கேன். இரும்பு கடாயில் ஊற்றி நீங்கள் எண்ணெயை தயாரிக்கும் போது தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ சின்ன நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் கொதி வந்திருக்குங்களா? நல்லா கொதி வரும்போது தான் இந்த சின்ன வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் போடுறேன். சல்ஃபர் இல்லாத கொப்பரையிலேருந்து எண்ணெயை ஆட்டி எடுத்து 50 லிட்ரு இது இரும்பு கடாயில் ஊற்றிருக்கேன். நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்தவுடனே நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய்க்கு வந்து சின்ன வெங்காயம் போடும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெந்தயம் ஊறும்போது இங்கே பாருங்கள், வெந்தயம் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா வெந்தயத்தை அப்படியே நீங்கள் போடும்போது என்ன ஆகுனாக்கா செவந்து போயிடும், ரிசல்ட் கொடுக்காது. வெந்தயம் எதுக்கு போடுறோன்னா முடி கொட்டுறதை நிறுத்தும். ரொம்ப அதிகமான ஹீட் பாடி, நான் ஏற்கனவே சியக்காவுக்கு சொல்லியிருப்பேன், நிறைய டிரைவருங்க தான் நம்மக்கிட்ட வாங்குறாங்கன்னு. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஹீட் பாடி தான், டிரைவருங்க நிறைய ட்ராவல் போயிட்டே இருப்பாங்க, ஹீட் பாடி தான். இந்த வெந்தயமும் இந்த சின்ன வெங்காயமும் வந்து அவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குளிர்ச்சி, இது நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வெந்து வேகிறதுனால தான் பாருங்கள், வெங்காயம் போட்டோடனே மேலெல்லாம் வருது பாருங்கள். மேலெல்லாம் வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து 1 மணி நேரம் நல்லா வெந்தயத்தை 50 லிட்ரு எண்ணெய்க்கு நல்லா வெந்தயத்தை 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை தான் இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், வெங்காயத்துக்கு அடுத்தது சின்ன வெங்காயத்துக்கு அப்புறம் இந்த வெந்தயத்தை போடுறேன். சரியான அளவு. ஆர்கானிக்கு எப்பயுமே வந்து நீங்கள் அதிகமாகவும் ஆகக்கூடாது, அதிகமானாலும் பிரச்சனை தான், குறைவாக இருந்தாலும் ரிசல்ட்டு தராது. அதனால் எந்தெந்த அளவு போட்டாக்கா நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குமோ அந்த அளவுக்கு நம்ம போடணும். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வரும் பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் வந்து எப்படி சின்ன வெங்காயத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்கோ அதே மாதிரி கருஞ்சீரகத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நிறைய எல்லாத்துக்குமே, அதாவது வந்து கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுறதுக்கும் கருஞ்சீரகம் பயன்படுத்துகிறாங்க, சுகருக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் இப்போ நம்ம தலைமுடிக்கு போடுறோம். தலைமுடி எது போடும்போது இது வந்து முடி கொட்டுறது, முடி வளர்ச்சிக்கு மாத்திரம் இல்லாமல் இந்த வெள்ளை முடி கருப்பாகும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதெல்லாம் இதெல்லாம் போடும்போது தான் வெள்ளை முடியை கருப்பாக்கி கொடுக்குது. இது வந்து முழு நெல்லிக்காய். கேட்கலாம், ஏன் காய வச்சது போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். பச்சையாக போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், புளிப்பு தன்மை எடுத்துக்கும். அதனால தான் நம்ம வந்து என்ன செய்கிறோன்னாக்கா இந்த மாதிரி காஞ்சதை போடுறோம். நம்ம புளிப்பாக இருக்க புளிப்பு தன்மை எடுத்துட்டாக்கா கொஞ்சம் ரிசல்ட்டு நல்லா இருக்காது. நம்மக்கிட்ட வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது அவங்க சீக்கிரமாக வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து வெட்டி வேர். நான் சீயக்காலையும் போட்டிருப்பேன், இதுலேயும் வந்து நான் வெட்டி வேர் போடுறேன். பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. இதெல்லாம் வந்து முன்னாடியே ஒன்று சிலதை வந்து முதல்லையே போட்டணும். இந்த சின்ன வெங்காயம், வெந்தயம், முழு நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய், வெட்டி வேர், இதெல்லாம் வந்து முதலையே கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வரும்போது தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லா கொடுக்கும். நீங்கள் தயாரிக்கும் போதே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு முக்கால்வாசி தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குது, கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது. முதல்ல வெள்ளையாக இருந்தது இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் அது தெரிஞ்சுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அந்த நிறத்தை மாற்றி இப்போயே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டுக்கு தெரியும். இப்போ நான் கரும்புலா போடுறேன். இதுவும் வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீயக்கலை எல்லாமே காஞ்சதாக காமிச்சிங்க இலைகள்லாம். இதில் என்ன பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னா எண்ணெய்க்கு வந்து நம்ம வந்து இப்போ இலையாக தான் போடணும், அதாவது காய வச்செல்லாம் போடக்கூடாது. இது வந்து நீலாவுரி.
இப்போ போட்டது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, நீல அவுரி. இதை பாருங்கள், முருங்கை இலையும் வந்து இரும்பு சத்துக்குள்ளது. நம்ம இதுலேயும் போடுறோம், முடி வளர்ச்சிக்கும் நல்லது. துளசி போடுறேன். வெத்தலை வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கோல்டு உள்ளவங்க வாங்குறாங்க. அப்படி வாங்குறவங்களுக்கு நம்ம இந்த வெத்தலை, நொச்சி, நந்தியாவட்டம் பூவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன செய்யணும்னா கூடுமான மட்டும் கோல்டு ஆகாமல் பாதுகாத்துக்கும். கருவேப்பிலையும் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னா வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கக்கூடியது. இது முடக்கத்தாங்கீரை. முடக்கத்தாங்கீரையும் உடம்புக்கு வந்து நல்லது. அதாவது வந்து சளி பிரச்சனை தீர்க்கக்கூடியது, தலைமுடிக்கும் நல்லது முடக்கத்தாங்கீரை. இது வந்து தூதுவளை. தூதுவளை எதுக்குன்னா அதான் சொன்னேன் இல்லைங்களா, தூதுவளை, நொச்சி, தும்பை, செம்பருத்தி இலை, இது நொச்சி. இது வந்து தகர இலை போட்டிருக்கேன். கற்றாழை, கற்றாழை போகிற கற்றாழை முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நந்தியாவட்டம் பூ போடுறேன். நந்தியாவட்டம் பூ எதுக்குன்னா நான் சொல்கிறேன் இல்லைங்களா, உடம்பு குளிர்ச்சி, கண் வந்து எரியாது, தலைமுடி பிரச்சனைக்கும் நல்லது. முதல்ல நல்ல கண் பார்வை நல்லா தெரியணுவாங்க. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. செம்பருத்தி பூ போடுறேன். செம்பருத்தி பூ உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சிக்கு, முடியை வந்து கருகருப்பாக்கிறதுக்கும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? ரோஜா பூ முடி வளர்ச்சிக்கும் நல்லது. இந்த ரோஜாவை வந்து தண்ணியை ஒரு 2 டம்ளரை ஊற்றி ஒரு டம்ளர் ஆக்கி அதை வந்து வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பித்தம் இருந்தாக்கா சரி பண்ணும். இப்போ இதில் போடுறதுக்கு வந்து முடி வளர்ச்சிக்கு மாத்திரம் இல்லை, வாசனைக்கு போட்டிருக்கோம், நல்ல ரிசல்ட்டு. இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியான அளவு பார்த்தீங்களா, இது எப்படி கொதி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நொச்சி, தும்பை, தூது, ப்ளஸ் வந்து நந்தியாவட்டம், இதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யணாக்கா சளி பிரச்சனை இருக்கிறவங்க, கோல்டு, நம்மக்கிட்ட சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்கெல்லாம் வாங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது போடும்போது, ஏன்னா ஆர்கானிக் எப்பயுமே கொஞ்சம் சளி பிடிக்கும். நம்ம இது மாதிரி சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நொச்சி, தும்பை, தூது, துளசி, வெத்தலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சளி பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்கும். வெட்டி வேறு, முழு நெல்லிக்காய், அவுரி, கரிசலாங்கண்ணி, மருதாணி, கொய்யா இலை, இப்போ செம்பருத்தி இலை இதெல்லாம் போட்டிருக்கோம். மீதியெல்லாம் பவுடராக்கி போடுறேன். இங்கே இது வெந்து வரும்போதே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலரு, நிறத்தை, அந்த சாரெல்லாம் இறங்கும். இந்த இலைகளுடைய தன்மைலாம் வந்து என்ன செய்யுதுன்னா உங்களுக்கு இறங்கும். இறங்க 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 என்ன ஆகுதுன்னா அது உங்களுக்கு அப்போ தான் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், இலை போட்டவுடனே இது சரியான அளவு போடணும்.
சரியான அளவுக்கு பதம் வந்தவனை தான் இறக்கணும். டக்குன்னுட்டுலாம் வந்து இறக்கிட முடியாது. அதே மாதிரி ஒரு பக்குவம் வரும், நல்ல ஒரு அளவுக்கு வெந்து வரும். வெந்து முக்கால்வாசி வெந்து வந்தவொடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். நல்லா அந்த தட்டு போடும் போது அந்த ஹீட்லேயும் கொஞ்சம் வெந்துடும். வெறும் போது பாருங்கள், இப்போ கலர கலர கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுது பாருங்கள். மருதாணி போடுறேன். இங்கே ஒரே மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வந்து நம்ம முன்னாடியே வாங்கி எடுத்து வச்சிட்டோம். அதனால் இப்படி வாடி வதங்கி போயிடுச்சு. இது மாத்திரம் ஏன் இப்படி இருக்குன்ட்டு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலரை மாற்றிக்கிட்டே இருக்கும். இந்த கரும்புலாலாம் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எப்படி கொதி வருது பாருங்கள். ஆவாரம் பூ போட்டிருக்கேன். இது வந்து நீல அவுரி பவுடராக்கி வச்சோம். அந்த இலைங்களை முன்னாடியே வாங்கி வச்சது கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் கட் பண்ணி வைங்கன்னு சொன்னேன், கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் போட்டு சரியான அளவு போட்டு கலந்துருக்கேன். கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம சௌரி கொடி, ஆலம் விழுது இதெல்லாமே போடுவோம். இதெல்லாம் போட்டு உங்களுக்கு அது தனியாக போட்டு வேக வச்சு உங்களுக்கு இதோட கலந்து கொடுப்பேன். நல்ல ரிசல்ட் இது. பாருங்கள், நேரம் மாற்றிக்கிட்டே வருதுங்களா பாருங்கள், நல்லா வெந்து வருது பாருங்கள். பாருங்கள், சரியான அளவு வந்துருச்சு. எல்லாமே சரியான அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கு. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் முதல்ல போடும்போது என்ன எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? கலர் பாருங்கள். இன்னும் இது கொதிக்க கொதிக்க என்ன ஆகுன்னா, ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு மாறி இருக்குங்களா? இது நான் உடனே எடுத்து சேல் பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன் ஜனங்களுக்கு. ம் ம் இதெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். தட்டிடுங்க. இப்போ இது நல்லா கொதி வருது பாருங்கள். இதில் வேறு கொஞ்சம் நல்லா வேகும். இது நல்லா கொஞ்சம் வெந்த உடனே தட்டு போட்டு மூடிடுவோம். அவ்வளோதான், மூடிடு, அவ்வளோதான். இதோட 3 நாள் கழித்து தான் நாங்கள் எடுப்போம். எடுத்து சரியான அளவு அரை லிட்ரு கேட்பாங்க, 1 லிட்ரு கேட்பாங்க. எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வெளிநாடு எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க.